ராஜபாளையம் தொகுதி கிருஷ்ணாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட பிஎஸ்கே மாலையாபுரம் கிராமத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இந்த துணை சுகாதார நிலையம் ஜமீன் கொல்லங்கொண்டான் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்பட்டதாகும். இக்கிராம மக்கள் இ சஞ்சீவனி முறையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிஎஸ்கே மலையாபுரம் கிராமத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மாடசாமி கோவில் தெரு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையமும், ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ராஜபாளையம் அரசு மகப்பேறு மருத்துவமனையும், ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையும் தற்போது அது அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையாக உயர்த்தப்பட்டு செயல்பட்டு வருகிற காரணங்களினால் இந்த துணை சுகாதார நிலையத்தை ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்தும் சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு இருபத்தி ஐந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவதற்கு ஒப்புதல் தந்து ஆயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஆதாரத்தையும் தந்து அந்த பணிகள் எல்லாம் தற்போது நிறைவுறும் தருவாயில் இருக்கிறது. இந்த பணிகள் முடிந்தவுடன் மன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளும் நிறைவுறும் தருவாயில் இருக்கிறது. மிக விரைவில் அதற்கான மருத்துவ உபகரணங்களும் பொருத்தப்பட்டு மருத்துவ பணியாளர்களும் பணியில் அமர்த்தப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாட்டில் புதிதாக இருபத்தி ஐந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் ஒரே நேரத்தில் திறந்து வைக்கப்படும் என்கின்ற செய்தியை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான சாதனையாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் இருபத்தி நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறந்து வைக்கப்பட்டது. அந்த மருந்தகங்களை பொறுத்தவரை இருநூத்தி ஆறு வகையான ஜெனரிக் மெடிசன்ஸ், அதாவது பொது மருந்துகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் விலை குறைந்த வகையில் விநியோகிப்பது என்கின்ற வகையில்தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மிக பெரிய அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த பணியினை தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள். இந்த இருநூத்தி ஆறு ஜெனரிக் மெடிசன்ஸையும் தவிர்த்து வேறு வகையான மருந்துகளை அவர்களே வாங்கி விற்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. குறிப்பாக ஹார்லிக்ஸ், குளூ போன்ற பல்வேறு பொருட்களை அவர்களே கூட வாங்கி விற்கலாம். இது மட்டுமல்லாது மன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல வேறு வகையான மருந்துகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழும் பட்சத்தில் நிச்சயம் நம்முடைய டிஎன்எம்எஸ்சி நிர்வாகமும் கூட்டுறவுத்துறையும் ஒருங்கிணைந்து கூட்டுறவுத்துறையோடு இணைந்து பேசி அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப இந்த டிஎன்எம்எஸ்சி மூலம் மருந்துகள் வாங்கி தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல பெட்டமுகிலாலம் பகுதியை சுற்றி இருக்கிற ஒரு எட்டு கிராமங்களை நடந்தே சென்று வழி இல்லாத காரணத்தினால் நடந்தே சென்று ஏறத்தாழ பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பாதைகளில் நடந்து சென்று அந்த எட்டு கிராமங்களையும் பார்த்திருக்கிறோம்.
அங்கே இருக்கிற மக்களின் மருத்துவ வசதிக்குத்தான் பெட்டமுகிலாலம் பகுதியில் ஒரு நூற்றி எட்டு வாகனத்தை நிறுத்தி அங்கிருந்து பிற கிராம மக்கள் பயன்பெறுகிற வகையில் அந்த வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் கடந்து வந்தால் தேன்கனி கோட்டையில் இருக்கிற மருத்துவமனையில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் கடந்து ஓசூரில் ஒரு நூறு கோடி ரூபாய் அளவுக்கு மருத்துவமனை இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டு பெரிய அளவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக விரைவில் திறந்து வைக்கப்படவிருக்கிறார்கள். எனவே மலை கிராமங்களை பொறுத்தவரை இந்த ஆட்சியில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் இருக்கிற மக்களும் பயன்பெறுகிற வகையிலான மருத்துவ திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற அரசு இது என்பதை மன்ற உறுப்பினரும் அறிவார். எனவே மிக விரைவில் அவர் கோரியதைப் போல இன்னும் ஒரு கூடுதல் வசதிகள் என்னவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்து தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிற எருமைப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தை நேரடியாக அரசு மருத்துவமனையாக மாற்றுவதை காட்டிலும் மேம்படுத்தப்பட்ட அருமை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றுவது உசிதமான ஒன்று. எனவே ஏற்கனவே ஒன்றிய அரசிடம் இது குறித்து ஒரு நூறு மருத்துவமனைகள் மேம்படுத்தப்பட வேண்டிய அவசியம் குறித்து கூறியிருக்கிறோம். அந்த அனுமதி கிடைக்கப்பட்டவுடன் நிச்சயம் எருமைப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உதகை மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் பயன்பெறுகிற வகையில் தான் அண்மையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எழுநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மகத்தான மருத்துவமனை, இந்தியாவில் வேறு எந்த மலை கிராமத்திலும் மலைப்பகுதியிலும் இல்லாத மருத்துவமனையை ஊட்டியில் திறந்து வைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல அவர் வசிக்கிற கூடலூர் பகுதியிலும் கூட ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதையும் கடந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரியிருப்பதைப் போல் அந்த சிகி அதாவது இன்சூரன்ஸ் திட்டத்தில், காப்பீட்டு திட்டத்தில் அந்த யானைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பெறுகிற வகையிலான அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று விரைவில் செய்து தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சொல்லியிருப்பதை அவர் தொகுதியில் இருக்கிற அந்த மருத்துவமனையில் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேம்படுத்துவது, மருத்துவமனையின் அடிப்படை வசதிகளை கூடுதலாக்கி தருவது போன்ற பல்வேறு பணிகள் என்னென்ன பணிகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கேட்டறிந்து விரைவில் செய்து தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.